Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதம் செப்டம்பர் ஒன்னாம் தேதிக்கான வாக்குத்தத்தமும் சரி, இந்த நாள் தேவனின் சத்தமும் ஆண்டவர் என்ன பேசுறாங்க வசனத்தை பார்ப்போமா? என்னோட கூட நீதிமொழியின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஆமீன். வேதம் என்ன சொல்லுது? மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்காம். We have the authority in our tongues. என்னன்னாக்கா டங்ஸ்னா என்ன அர்த்தம்? நம்ம பேசுறதுல இல்லையா, நம்ம அறிக்கையிடுறதுல. அப்போ நீங்க மரணத்துக்கு ஏதுவான உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை, உங்க குடும்ப வாழ்க்கை, உங்க கேரியர், இல்ல எந்த ஒரு விஷயத்திலயுமே நீங்க மரணம்னா என்ன? டிசாஸ்டர், அழிவு, நாசம், அது பிரயோஜனமே படாது, அந்த மாதிரி நெகட்டிவான வேர்டு யூஸ் பண்றீங்களா? இல்ல ஜீவன்னாக்கா அது எப்படி நல்ல லாங் லைஃப் இருக்கிறது, அது செழிப்பா வருது, அது நல்ல ஃபிளரிஷ் ஆகுறது, அது நல்ல நித்திய ஜீவனுக்கு நேரா போகிற காரியங்கள், அது பிளெஸ்டு லைஃப், அந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு நீங்க பேசுறீங்களா? ஏன் இந்த இடத்துலனா ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்காராம். சோ அதில் பிரியப்படுபவர்கள், எதில் பிரியப்படுகிறவர்கள்? நீங்க மரணத்துக்கு ஏதுவான வார்த்தையை பேசுறதுல பிரியப்படுறீங்களா? ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தையை பேசுறதுல பிரியப்படுறீங்களா? எதுல நீங்க பிரியப்படுறீங்களோ, நீங்க எதை பேசுறீங்களோ அதுக்கான பலனை பாப்பீங்க, அதுக்கான கனியை புசிப்பீர்கள்னா அதுக்கான பலனை பாப்பீங்கன்னு உலகத்தானே என்ன சொல்றாங்க? பாசிட்டிவா பேசுங்க, think positive, speak positively, act positively, live பாசிட்டிவ்லின்னு இல்லையா? ஆனா சாதாரண உலகத்தானாலேயே அப்படி சொல்ல முடியுதுன்னா வேதம் அதுக்கெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்காதான். நீங்க என்ன பேசுறீங்க, நீங்க எப்படி வாழறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, அத உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காரு. பிள்ளைகளோட வாழ்க்கை சரியில்லையா, உங்க கல்யாண வாழ்க்கை சரியில்லையா, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை சரியில்லையா, இல்ல ஒரு பிரச்சனை, போராட்டம், பயமா, ஒரு ஃபெயிலியரா, அத பார்த்து பயந்து அதுக்கு ஏத்த மாதிரி நெகட்டிவா பேசாதீங்க. அதுல தேவ வசனத்தை வச்சு ஜீவனுள்ள வார்த்தையை பேசுங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, திருடன் அழிக்கவும் கொல்லவும் திருடவும் வரான், அதெல்லாம் மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள் இல்லையா? ஆனா தேவன் எப்படி வந்திருக்க? ஜீவன் உண்டாயிருக்க, ரட்சிக்கப்பட, பரிபூர்ணப்பட. அப்ப தேவனுடைய வார்த்தையை நீங்க பேச பேச அதுக்கான பலனை நீங்க பாப்பீங்க. நெகட்டிவான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும், போராட்டமான ஒரு சூழ்நிலை தான், முடிஞ்சு போச்சு வாழ்க்கைங்கிற சூழ்நிலை தான். அந்த இடத்துல ஜீவனுள்ள வார்த்தையை பேசி பாருங்களேன், அதுக்கான பலனை நிச்சயமா பாப்பீங்க. ஆமீன். வாங்க நம்ம இப்ப ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த மாதத்திலேயும் ஆண்டவரே, கடந்த எட்டு மாதம் கண்மணி போல பாதுகாத்து வந்ததுக்காக முதலாவது நன்றி சுவாமி. இந்த மாதமும் ஆண்டவரே, இந்த முதல் தேதியில ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை நினைப்பூட்டுவதற்காக நன்றி. மரணமும் ஜீவனும் எங்கள் நாவில் இருக்கு தகப்பனே. ஆண்டவரே, அதுல எதை நாங்க பிரியப்பட்டு நாங்க பேசுறோமோ அதுக்கான கனியை தான் நாங்க புசிப்போம் தகப்பனே. நாங்கள் இனி மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசாதபடிக்கு ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச, அதற்கான பலன்களை காண, அதை பெற்றுக்கொள்ள, தேவநாமத்தை மகிமைப்படுத்த ஒவ்வொருத்தருக்கும் அனுகிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.